நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக இப்போ நம்ம நெல்லை நாடார் சங்கத்தை பற்றின தகவல்கள் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து திரு செல்வராஜ், போரூர் செல்வராஜ் அவர்கள் வந்து நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் நெல்லை நாடார் சங்கத்தை பற்றின தகவலெல்லாம் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வாங்க, அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம். அச்சா, வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கள். நான் நிறையா ரெண்டு மூணு பதிவுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
இப்பவும் உங்கள்கிட்ட சொல்லக்கூடியது இதுதான், தனிநபர் தாக்குதல் செய்யக்கூடாது. அதே மாதிரி சங்கம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே நம்ம வந்து பேசணும், வார்த்தை வித்தியாசமாகவும் பேசக்கூடாதுங்கிறத நான் முதல்ல உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக.
சொல்லுங்க, என்ன விஷயத்த நீங்க இப்போ சொல்ல போறீங்க சொல்லுங்க.
அதாவது நான் உங்களை என்ன பற்றி சொல்கிறேன், நான் செல்வராஜ் நாடார், போடமால்புரம் we Selvaraj Nadar, Nellai Thoothukudi Nadar மகிமை பரிபாலன சங்கம் ஆயுட்கால உறுப்பினர், உறுப்பினர் எண் முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று.
ம் ம் ம்
இப்போ நிறையா நான் இதுக்கு முன்னாடி நிறையா பேசியிருக்கிறேன். இப்போ எப்படின்னா, இவங்க கான்செப்ட் இந்த பொதுக்குழுவில் என்ன பண்ணுறது இருக்காங்கன்னா, விக்ரமராஜா அந்த பதிமூணு கோடி ஊழலை எப்படியாவது காலி பண்ணிடணும், அவரை எப்படியாவது உள்ள இழுத்துடணும், இதைத்தான் அவங்க கான்செப்ட் வச்சுருக்காங்க. மற்றபடி மக்களுக்காக உறுப்பினர்களுக்காக எதாவது செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எல்லாமே தப்பு தப்பாக பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சங்க நம்ம ஸ்கூலில் வர்ற வருமானங்கள், அதாவது ஆண்டுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி கிட்ட வருது. இதை எப்படியாவது காலி பண்ணணும், எந்த வழியிலாவது காலி பண்ணணும், அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம சங்கம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க தலைவர் அதை வந்து முப்பத்தி மூணாவது தொகுதி சாமுவேல் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கார். ஆனந்தராஜ் என்பவர் நிர்வாகம் நல்லா நடக்குது என்று போட்டிருக்கிறார். நான் ஒன்று சாமுவேல் அவர்களுக்கு சொல்கிறேன், நீ போன தடவை கமிட்டி உறுப்பினர் இல்லையா, அது ஒரு பதவி வதி வைத்தீர், நீ என்ன பண்ணீங்க? ஒரு பதிமூணு கோடி ஊழல் போட்டிருந்தாங்கல்ல, நீ அப்போ கேட்க வேண்டியதானே, ஐயா இதெல்லாம் தவறானது, நான் என் தலைவனை கூட்டிட்டு வரேன் விக்ரமராஜாவை கணக்கு பார்ப்போன்னு சொல்லி நீங்கள் கூட்டிட்டு வர வேண்டியதானே, ஏன் கூட்டிட்டு வரல? கூட்டிட்டு வர முடியாது. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தின் வரவு செலவு எல்லாமே டிவி ஸ்பீட்டில் யாராவது ஒரு இடம் கட்டுறதுக்கு மண்ணடிப்பாங்களே ஐயா, டிவி ஸ்பீட்டில் மண்ணடிக்கிறது. ஜோ பைடன் அவர் வந்து எப்படின்னா கம்பெனியே கிடையாது, அவர் பேருக்கு நிறைய பணங்கள் கைமாறி இருக்குது. அப்புறம் வந்து அவரு அவரு பங்கெடுத்துக்க இல்லை அவன் சொல்ல வந்தோம்.
இதெல்லாம் சொல்லிட்டீங்க சார். இப்ப புதுசா என்ன சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க. ஆ ஆ
இருந்தாலும் இப்போ இந்த சாமுவேல் அவர்களுக்கு தெரியணுமில்ல, இவருக்கு நான் விளக்கம் கொடுக்கணுங்கிறத இதை வந்து பழையபடி நான் ரிப்பீட் பண்றேன்.
ம் ம்
அதனால இந்த பதிமூணு கோடியை எப்படியும் வாங்கிடுவாங்க. ஏன் வாங்கிடுவாங்கன்னா கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதில் எப்படியாவது நம்ம ரெக்கவரி பண்ணிடுவோம். அதனால சாமுவேல் அவர்களே, நீங்க நல்லா நடக்குன்னு சொன்னீங்களா, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்கள் தானே போனீங்க, மாற்று சமாஜம் அடிச்சாங்கல்ல, இதை யாருக்குமே சொல்லியிருக்கிறேன், அது நல்லா நடக்குதா? சரி, ஷூ வாங்குறாங்கல்ல, அதில் ஐம்பது லட்சம் ஷூவை வந்து எல்லாம் ஆட்டையை போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஷூவுமே நல்லா இல்லை, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. எப்படி இப்போ வீடு கொடுக்குறியா, எப்பவும் பாட்டாக தான் வாங்குறோம், அதை வாங்கி கொடுக்கணும், இது நல்லா நடக்குதா? ஆ, எதை வச்சு நீ நல்லா நடக்குதுன்னு எப்படி சொல்றீங்க? நம்ம சட்ட பயலா பிரகாரம் நீங்க நீங்களும் ஸ்கூல்ல ஒரு இதாக இப்போ நிர்வாகத்தில் போட்டிருக்காங்க. இது கிடையவே கிடையாது. நீங்களா உங்களுக்காக உங்க பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக எல்லாம் போட்டீங்க, ரைட்டு. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்கி இது செல்போன் வாங்கி கொடுத்துருக்கீங்களா, எல்லாத்துலையும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. செல்போனு அதில் வர்ற நிர்வாகிக்கு எல்லாம் கஷ்டப்படுறாங்களா கேட்குறேன். அந்த இருபத்தி நாலாயிரத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஒரு ஐம்பது கஷ்டப்பட்ட நம் உறுப்பினர்ல எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க.
ஏங்க செல்போனு அவங்க அவங்க வச்சிருப்பாங்க, அதுக்காண்டு இங்க எங்க இருக்க எங்க சங்கத்துல இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, அது எப்படி வாங்கி கொடுப்பாங்க?
இவங்க இருபத்தி நாலாயிரம் வாங்கி கொடுத்துருக்காங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா வந்து ஒட்டு பார்க்கறது சொல்லுவாங்கல்ல, ஒட்டு பார்க்கறது, அதாவது எந்த செல்லை தான் இவங்க பேசணும், இவங்ககிட்ட யாரெல்லாம் பேசுறா.
ஆ ஆ ஏங்க செல்லு எந்த செல்ல பண்ணாலும் எந்த சிம் கார்டுல நீங்க போட்டு பேசினாலும் ஏன்னா அது ரெக்கார்ட் ஆகிறது ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும்.
ம்
அது இந்த செல்போன்லாம் வச்சா பண்ண முடியாது, அந்த செல்போன்லாம் கிடையாது.
ம் ஆ ஒண்ணுதான்.
செல்போன் எல்லாம் ஒண்ணுதான், சிம் கார்டை போட்டு தான் அந்தந்த நம்பரை போட்டு தானே பேச போறாங்க. அதுக்கு எதுக்கு இவங்க இருபத்தி நாலு ரூபாய் செல்ல செல்போன் இவங்க எப்படி வாங்கி கொடுப்பாங்க?
ஆமா, நீங்க இல்லைன்னு கேட்க சொல்லுங்க, வாங்கி கொடுத்தாரா இல்லையான்னு கேட்க சொல்லுங்க.
ஆ
நான் பூந்தமல்லி ராமநாதன் கேட்க, ஐயா உங்களுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தாங்களா, ஏன்னா நீங்க நீ செல் கடை வச்சிருக்கீங்களா, இல்லை ரொம்ப கஷ்டப்படுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் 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 சரி.
என்னன்னே நீ எப்படி கேட்குறீங்களா அப்படின்னாப்புல.
ம் ம்
ஆனா எனக்கு வாங்கி கொடுத்தாங்கண்ணே, நான் ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளைங்க அந்த செல்லை கொடுத்துட்டேனே அப்படின்னாரு.
ம் இருபத்தி நாலாயிரம் செல்லு அவர் கொடுத்துட்டாரு.
அவர் கொடுத்துட்டார் கஷ்டப்படனு, ஏன்னா நல்ல மனிதர், அதனால.
ஆ ஆ ஆ சார், இருபத்தி நாலாயிரம் ரூபாய் செல்லு வந்து சங்க நிதியில இருந்து எடுத்து கொடுத்தாங்களா, இல்ல இப்ப இருக்க நிர்வாகிகள் யாராட்டும் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ ஆ ஆ என்ன நிர்வாகி ஐயா, எந்த நிர்வாகி தப்பா நினைக்கிறேங்க, நான் தனி ஆ
ஆ சார் அதே சொல்றேன், இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு யாராட்டும் ஒரு ஆள் கஷ்டப்படுறாங்கன்னா சரி அவங்களுக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுக்குறதோ இல்ல அந்த வேற ஏதாட்டும் ஒரு நிதி உதவி பண்றது வந்து இயல்பு.
ஆ இயல்பு.
அதே மாதிரி யாராட்டும் பண்ணாங்களா, இல்ல சங்க காசை எடுத்து செல்போன் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ சங்க காசுல தான் கொடுத்துருக்காங்க.
அது உறுதியா சொல்றீங்களா?
உறுதியா சொல்றேன், சங்க நிர்வாகிகள் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, வேற யாரும் பேசக்கூடாது, இந்த வந்து இந்த செல்லை யாராவது யாருக்கும் ஓட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு.
ம் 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 ம்
ஒரு நபர் கூட, அண்ணே நான் இந்த செல்லை கொண்டு வந்து அவர் செல்லை பிளாக் பண்ணிட்டாரு, ஏதாவது அவங்கள்ட்ட கேட்டுடுவாங்க.
ம் ம்
ஏன்னா நீ செய்யற பூரா அங்கே திருடா நடக்குது.
ம்
நல்ல ஒண்ணு யாரும் எந்த செல்லை வச்சுட்டு போறாங்க, எதுக்கு செல்லை வாங்கி கொடுக்குறியா, தேவையில்லையா?
ம்
அதுக்கப்புறம் ஆட்கால உறுப்பினர் வந்து அவங்கள வாரிசாருக்கு இரநூத்தம்பது ரூபா தான்.
ம் ம்
இவங்க பிள்ளைகள்லாம் இரநூத்தம்பது ரூபா சேர்த்துட்டாங்க.
ம்.
இப்போ ஆயிரம் ரூபா டொனேஷனா? எதுக்கு டொனேஷனு? சங்கம் பிச்சை எடுக்குன்னு சொல்லுங்க ஐயா, டொனேஷன் வாங்குவோம். எத்தனையோ பேர் கொடுக்க ரெடியா இருக்காங்க.
சார் இதெல்லாம் நீங்க முதல்ல பேசிட்டீங்க. இப்ப வந்த நோக்கம் என்ன அதை சொல்லுங்க.
அப்படி இல்லை, நான் இப்போ சொல்றேன்.
ஆ.
இதே இப்போ இந்த சாமியார் இருக்கிறவருக்கு நிறைய தெரியாது.
ஆ.
அதனாலதான் இப்போ அவரும் அதை பார்க்கணும்ல.
ம்.
அதுக்கு தான் அவர் இவர் நம்மளை பார்த்தாரோ பார்க்கல தெரியல. ரைட்டு. இப்போ இந்த இருபத்தி மூணாம் வர்ற இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு வந்து பொதுக்குழுவை இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த இந்த நீக்கிறவங்களாம் வரக்கூடாது, நீக்கிறவங்களாம் அவங்கள நீக்கிற மாதிரியே இருக்கணும், வரக்கூடாது.
ம். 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 ம்.
முதல்ல நான் சொல்றேன், முதல்ல நாங்கள் கேட்க போறோம், நாங்கள் சண்டை போறதுக்கெல்லாம் போகல, எங்க உரிமை கேட்கற போறோம்.
ம்.
பொதுக்குழுன்னா யாருன்னா எங்க ஆட்சியாளர் உறுப்பினர் தான் பொதுக்குழு, அது நிர்வாகிக்கெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நாங்கள் கேட்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லணும்.
ஆமா.
அப்போ பதில் கண்டிப்பாக சொல்லணும். அது சொல்றது யார் சொல்லணும்னா தலைவர் தானே, தலைவர் நிர்வாக தலைவர் தான் இப்போ சொல்லணும்.
ம்.
ஆமா, நாங்கள் ஒரு நாலஞ்சு கேள்வி வச்சிருக்கேன், அதை சொல்லலாமா இப்போ?
ம். ம், சொல்லுங்க.
அதாவது இப்போ இவர் வந்து எப்படின்னா ஒரு ஐநூறு கோடி ஐநூறு கோடி ஆட்டை போட்டாரு, பத்மநாபன் மாரி தங்கம் சந்திரதேவன் போட்டான்னு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்காரு.
ம். ம். ஏங்க அவர் தான் வாங்கிட்டாருங்க, வாபஸ் வாங்கிட்டாரு. அதுக்கு தான் விளக்கம் சொல்லிட்டாரு. நாங்க வந்து அந்த ட்ரஸ்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, அதனால வந்து நான் வந்து அதை அதை வந்து வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்றாரு.
ம் வாபஸ் வாங்கலையா, வாபஸ் வாங்கிட்டாரு. இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஏன் சம்பந்தம் கிடையாது?
ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு கேன்சல் பண்ணியாச்சு பதினாறுல.
பதினாலு ஓகே, பதினாறு கேன்சல் பண்ணிருக்கா.
ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு கொடுக்காரு கம்ப்ளைண்டா?
ஓ, அதாவது கேன்சல் ஆனதுக்கு அப்புறம் கொண்டு கொடுக்குறாரு ரெண்டு வருஷம் கழிச்சு.
ஏன் கொடுக்காரு ஐயா? முழுக்க முழுக்க விக்ரமராஜாவுக்கு இது கவுண்டர் கம்ப்ளைண்ட்.
ம். ம்.
அதனால முதல்ல ஆனந்தராஜா அடிமட்ட உறுப்பிலிருந்து நீக்க வேண்டும்.
ம்.
இது பொதுக்குழு தான் சொல்லணும்.
ம்.
பொதுக்குழு மக்கள் எடுக்கிற முடிவு தான், இவங்க எடுக்கிற முடிவு கிடையாது.
ம்.
பொதுக்குழு மக்கள் அவங்க சொல்லட்டு, இது உண்மையா பொய்யா மேலிருந்து இறக்கு.
ம். ம். ம்.
ரெண்டாவதாக தாளாளர் பிரபு ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவரு மாற்று சமுதாயம் வச்சு அடிக்கிறாரு.
ம். ம்.
ஆனா இதுக்கு வந்து என்ன சொல்றாரு, அவரே ஒத்துக்கிறார் கூட்டு போறேன்னு. ஆனா இத தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏதோ தவறு நடந்துட்டு அவர் சொல்றாரு. தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இல்ல ஆதி பையன் தான் அவன் தள்ளு முள்ளு நடந்துச்சு. சரி, தள்ளு முள்ளு நடந்தது, ஏன் ஒரு நூறு சிசிடியை
ஏங்க அடிச்சதான்னு சொல்லிட்டு அவரு நம்ம பூந்தமல்லி ஜெயக்குமார் ஆச்சு தெளிவா அன்னைக்கு வந்து சொல்லிட்டாங்க, என் கண்ணு முன்னாடி தான் அடிச்சாங்கிறத வந்து சொல்லியாச்சு, அது ப்ரூஃப் ஆயிடுச்சு.
ஜெயக்குமார்னு ஏன்னா அவரு
இனி யார் என்ன சொன்னாலும் வந்து அதை மறுக்க முடியாது, அது எல்லா இடத்துலயுமே அது ரெக்கார்ட் ஆயிட்டு.
அப்ப என்ன பண்ணா ரெக்கடை வச்சா அப்ப என்ன பண்ணா பிரபுவை அவங்க ஒரு மாசம் தான் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அடிமட்ட உறுப்பிலிருந்து பிரபையும் தூக்க வேண்டும்.
ம்.
அடுத்தப்ப சந்திரசேகர பாண்டியன் அவர் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே அவர் தான் நிர்வாக செயலாளர்.
ம்.
எப்படி நிர்வாக செயலாளர்?
ஆமா ஆமா, நிர்வாக செயலாளர் அவர் தான்.
ஒரு நிர்வாக செயலாளர் சங்கத்துல ஒருத்தருங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க அப்படின்னா டிராயரை உடைத்தார்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
நீ ஏன் எடுத்துட்டு போற? உங்க அப்படி சங்கமா?
ம்.
சங்கம் உங்க அப்படி சங்கம் ஐயா, பொது சங்கையா? நீ ரெண்டு பேரும் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து போட்டு வச்சிருக்கல, எதுக்கு போட்டு கொடுத்துருக்க?
அவங்களுக்கு கொடு. அவங்க மேல நம்பிக்கை இல்லையா?
இல்ல, இது நாள் வரைக்கும் அப்படிதான் நடந்தது.
இப்படி நடந்தது.
குமாஸ்தா தான் வச்சிருப்பாங்க. அதாவது அந்த சங்கத்தோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்கும் பொறுப்பு வந்து அங்க இருக்கிற குமாஸ்தா தான்.
ஆ
இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு.
குமாஸ்தா.
எஸ் ஆர் அண்ணாச்சி காலத்துல இருந்து குமாஸ்தா கையில தான் அந்த சாவி இருக்கும்.
ஆ ஆமா.
அது வந்து எல்லாரும் பதிவு பண்ணிட்டாங்க. சொல்லுங்க அடுத்தது.
ஆ ரெண்டாவது, இந்த சங்க நிர்வாகத்தில் இருக்காங்க தெரியுமா?
ம் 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 ம்
இப்ப இவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, வயசாகி போச்சு, அவங்களுக்கு வயசாகி போச்சு. இப்ப இவங்களுக்காக அவங்கள வச்சிருக்காங்க. அதனால அவர்களையும் அவர்களுக்கு இவ்வளவு நாள் இருந்ததுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இவங்களை போட்டு ஒரு துடிப்பான இளைஞர்கள், பொதுவாக இளைஞர்கள் அதெல்லாம் நிறுத்தணும். நம்ம உறுப்பினர் இருந்த படிச்ச பையன் இருப்பாங்க, நல்ல அனுபவம் உள்ள இருப்பாங்க, அவங்கள வைக்கணும். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா நீக்கணும். இது ஒரு கோரிக்கை.
சரி.
அது போல சந்திரசேகர பாண்டியன் இந்த பொய்யான அங்கடிக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டதுனால அதை வந்து எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதுல உண்மைத்தன்மை இல்லைன்னு. அதனால நிர்வாகத்தில் சந்திரசேகர பாண்டியனையும் அடிமட்ட உறுப்பிலிருந்து நீக்க வேண்டும்.
ம்
ரெண்டாவது, இவர் என்னதுன்னா பழிவாங்கும் நோக்கம். எப்படி பழிவாங்கும் நோக்கம்னா, இவங்க அப்பாவை நீக்கிட்டாங்களாம்
ஏ, இவங்க அப்பா நீக்கினாக்கு தான் நேற்று எல்லாரும் சொல்லிட்டாங்களே. இவங்க அப்பா வந்து பொதுக்குழுல வந்து இந்த மாதிரி ஃபீஸ் கேரியர் எல்லாம் புடிங்கிட்டு போனாரு, அதனாலதான் இவங்க அப்பாவை நீக்கினாங்கிறது எல்லாரும் சொல்லிட்டாங்களே.
சொல்லி ம்
ஆஹ் வேற என்ன அடுத்தது சொல்லுங்க.
சொல்லிட்டாங்க. இல்ல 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 இப்போ இதை வந்து அங்க வந்து உங்க அப்பா என்னதான் நீக்கிறாங்க தெரியுமா?
ம் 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 ம்
அதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? அன்னைக்கு நான் தான் இருக்கிறேன். இந்த பொதுக்குழு போறது இதே மாதிரி பொதுக்குழு தான் அன்னைக்கு வந்தது.
ம்
ஐந்து நிமிடம் ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினரும் பேசலாம், அவங்களுக்கு கருத்தை பதிவு பண்ணலாம்.
ம்
ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, அதுக்கு பதில் சொல்லியாருன்னா கரண்ட் தலைவர் பதிவு பண்ணுவார்.
ம்
ஆனா இவர் எந்திரிச்சு எந்திரிச்சு போறாரு.
ம்
அது மயில பெரியசாமியை வந்து ஹைட்டாவுள்ள ஆளு, பத்மநாபன் கட்டையான ஆளு, மைக்கை பிடுங்கி அவர் பதில் சொல்ல வந்திருந்தார்.
ம்
இதில் வண்டி சாய்ந்து விட்டது. இவரே தனியாக, இதுதான் உண்மையான சம்பவம், இது வந்து மறக்க முடியாது.
ம்
இது நான் நான் முன்னாடி இருந்தேன், உண்மை சம்பவம். அவங்க அப்பாவை பேஸ்கீரையில புடிங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம சமுதாய மக்கள் ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. இதனால நீ சங்கத்துக்கு புறம்பாக பண்ணதுனால நீக்கிறாங்க. நீங்க இப்போ வந்து பத்மநாபன் நீக்கி வச்சிருக்கீங்க இல்லையா? முருகனை நீக்கி வச்சிருக்கீங்க, மாரி தங்கத்தை நீக்கி வச்சிருக்கீங்க. நீங்க இப்ப கேட்ட என்ன சொல்றீங்க? சங்கத்துல இவங்களும் சேர்ந்துதான் கேஸ் போட்டாங்க. நீ எங்கேயா போன அன்னைக்கு? ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்க போன நீ? அன்னைக்கு இவங்க ரெண்டே நீக்கிருக்க வேண்டியதானே?
ம்
ஏன் சந்திரசேகரன் சேர்த்து நீக்க வேண்டியதானே? மூணு பேர் தானே அன்னைக்கு நிர்வாகம் பார்த்தது, மூணு பேர் தானே. நீ மூணு பேர் நீக்கிருக்கலாம்ல, இன்னைக்கு ஏன் நீக்கிற? காரணம் என்ன தெரியுமா? இவங்களை நீக்கி வைத்தால் இவங்களை உள்ளே சேர்ப்போம் என்று சொன்னால் அண்ணன் நம்ம அண்ணன் பதிமூணு கோடியா வாபஸ் வேண்டி இவரையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். இதுதான் இவங்க பிளான். இது நடக்கவே நடக்காது. இது நல்லா கேட்டுக்கங்க இங்க உள்ள உறுப்பினர்களே, எல்லாருக்கும் தெரியும். இது பதிமூணு கோடி மட்டுமல்ல, ஒன்பது வருஷம் நிர்வாகம், ஒன்பது வருஷத்துல ஒன்றரை வருஷம் நிர்வாகம் தான் பதிமூணு கோடி. அந்த ஏழரை வருஷ நிர்வாகம் டிஸ்கை காணவில்லை. இது சாமுவேலுக்கு தெரியுமா? தெரியாதா?
நீங்க ஒரு மூணு வருஷம் இருந்தீங்கல்ல, இதை கேளுங்கய்யா. நீங்க நல்ல உண்மையிலே நீங்க சமுதாய உணர்வுகள் இருந்தா, நம்ம சமுதாய துட்டு சீரழியாம இருந்திருந்தா, சீரழியாம இருக்கணும்னு சொன்னா நீங்க விக்ரமராஜா பொதுக்குழு கூட்டு வர முடியுமா? வருவாரா? தெரியுமா? அங்க கேட்போம், கேட்கிற கேள்வி பதில் சொல்வாரா? நீ கூட்டிட்டு வாங்க. நீ நல்லா ஆண்மகனா நம்ம சமுதாய மக்களை இருந்தா நீங்க அங்க கூட்டிட்டு வாங்க. அவர் ஒவ்வொரு இதுக்கும் விளக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் போட்டு அதுக்கு பிறகு வந்து அங்க முடிவு எடுப்பாங்க. புரியுங்களா? இதுக்கு வக்கு இல்ல. இப்படி இவங்க முன்னாடிதான் பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே பொய்யார தான் பேசுவாங்க. அதனால இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வர்ற உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் நீங்க காலையிலேயே ஒன்பது மணிக்கு வந்துருங்க. வந்து உங்களால கேட்க வேண்டியது, இவரெல்லாம் சொல்றாரு, இவ்வளவு வீடியோவெல்லாம் இவர் பேசுறாரு, இது உண்மையா இது பொய்யா கேட்கலாம். என்கிட்ட கேளுங்க, என்னையும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன், கண்டிப்பா பதில் சொல்றேன். அதனால எல்லாரும் அதே மாதிரி சொல்றேன். பதிவுத்துறையில ஒரு இது கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? இருபத்தி ரெண்டு பன்னெண்டு பொதுக்குழு நடத்துறத நீங்க ஆலோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஐஜி, ஐஜின்னா சங்க ஐஜி, அவர் வந்து யார் கொடுத்தாரு? மாவட்ட பதிவாளருக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருப்பாங்க? இவங்க கேட்டான்னு சொல்லிடுறாங்க, நாங்களாம் அதெல்லாம் பெருந்தொகை, எப்படி எந்த அமௌண்ட்லாம் கிடையாது, பெருந்தொகையை கொடுத்துருவோம். அதனால இவங்கெல்லாம் சும்மா இன்னும் மீடியாவில் கத்திட்டு போண்டியா, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் நடத்த தான் செய்வோம். அப்போ இந்த பதிவுத்துறை என்ன செய்யுது? இந்த பதிவுத்துறைக்கு மரியாதை கிடையாதா? காவல்துறையும் தவறாக நினைக்க வேண்டாம். யூடியூபரை நான் உண்மை சொல்றேன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, லோக்கல் ஸ்டேஷன்ல உன்னை வந்து விசாரிச்சு தான் எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றாங்க. சிசிபியில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தால் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு தான் விசாரிப்போம். இது வரைக்கும் இந்த மூணு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பத்மநாபன், சந்திரன் ஜெயபால், மாரி தங்கம் பதிமூணு கோடியா. இது வரைக்கும் சிசிபி இது வரைக்கும் விசாரிக்கவில்லை, சார்ஜ் ஷீட் போடவில்லை. அப்ப தவறு யார் பண்றா? இந்த அதிகாரிகள் அன்றைக்கு இதை கரெக்டா பண்ணி இருந்திருந்தால் இப்போ அடுத்தபடியாக இந்த தவறுகள்லாம் நடந்திருக்காது, பயப்படுவார்கள். யாராக இருந்தாலும் நான் ஒவ்வொன்றுக்கும் பேப்பர் வச்சிருக்கிறேன். விக்ரமராஜா பை மூணு கோடி கொள்ளையடிச்சதுக்கு பேப்பர் வச்சிருக்கிறேன். ஆனந்தராஜ் ஐநூறு கோடி ஊழல் ஆட்டை போட்டார், பேப்பர் வச்சிருக்கேன். பதிவுத்துறை ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல ரினியூல் பண்ணல, அதுக்கு பேப்பர் வச்சிருக்கேன். ஒரு ரினியூல் பண்ணாம நான் கேஸ் போட்டிருக்கேன். கேஸ் இருக்கும் போது பதிவுத்துறை ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வரைக்கும் எப்படி பதிவு பண்ணி கொடுக்கும்? நீங்க அப்படி கிடையாது, நீங்க கூப்பிடுங்க. அதனால இந்த நிர்வாகத்தை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும் என்று தாழ்மையோட நம் உறவினர்கள் அனைவருக்கும், நம் இந்த நாடார் சொந்தங்கள் அனைவர்களுக்கும் நீங்க பகிரங்கமா கேளுங்க. ஓ செல்வராஜ் எங்க இருக்கிறியா? இங்க வாரம் மேடைக்கு வாரோம், வந்து கேளுக்கும். நான் கேட்கிற கேள்வி நீ இப்படிலாம் சொல்லியிருக்கிற கேளும். நான் என் கையில ஆதாரத்தில் வச்சிருக்கிறேன்.
சப்போஸ் நான் தவறாக இருந்திருந்தால் நீங்கள் என்னை நீங்கள் நீக்கலாம். பொதுக்குழு எடுத்த முடிவு. அவர்கள் தவறாக இருந்தால் அவங்க நான் கேட்ட கேள்விக்கு பொதுக்குழுவு அவங்களை நீக்க வேண்டும். இது தளபதி தளபதி எர்ணாபுரம் நாராயணன் தலைமையில் பண்ணுகிறார்கள். நல்லதே செய்வார்கள் என்று நினைக்கிறோம். இது நம்ம சபாநாயகர் மாதிரி ஆட்கள் எல்லாம் சமுதாயத்தை காப்பாற்ற வாருங்கள். சபாநாயகர் அண்ணன் அப்பா அண்ணன், உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். சென்னையில் நமது நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம் தான் நமக்கு ஒரு வாழ்வாதாரம் மாதிரி, நமக்கு பேர் சொல்ற மாதிரி இருக்கு. தயவு செய்து உங்களை கையெடுத்து வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் உங்க கட்சிக்காரரை காப்பாத்துன்னு நினைச்சுக்கிட்டு எல்லா ஒட்டுமொத்த ஒரு பதினெட்டாயிரம் உறுப்பினரும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் மேல இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம சென்னையில எடுத்துக்கிட்டா அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருப்பாங்க. அவங்கள வந்து காப்பாத்துங்க. நீங்க அழித்து விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள் என்று உங்களை கைகூப்பி கேட்கிறேன். சங்கத்தை அழித்து விடாதீர்கள். அண்ணன் அப்பாவு அவர்களுக்கு ஒரு நல்ல வேண்டுகோள். வணக்கம், நன்றி.
இப்போ திரு செல்வராஜ் அவர்கள் அவங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமான இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில நிர்வாகிகளை நம்ம பேச கூப்பிட்டுருக்காங்க. அவங்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.